வணக்கம் நேர்களே. மக்கள் திலகம், புரட்சி தலைவர் என்று மக்களால் போற்றப்பட்ட எம்ஜிஆர் அவர்களின் புகழ் இன்றளவும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அப்படி ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கின்றார். மக்களுக்காகவே அவர் வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி அவர் பற்றி சொல்ல வேண்டுமானால் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் ஒரு இரண்டு விஷயங்களை உங்களிடம் பகிர விரும்புகிறேன். ஒரு முறை பொதுக்கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. அதில் அவர் உரையாற்றினார். கூட்டம் முடிந்த பிறகு பெண்கள் அனைவரையும், நீங்கள் முதலில் சென்று விடுங்கள், ஆண்கள் எல்லோரும் அப்படியே அமர்ந்து விடுங்கள், உங்களிடம் நான் தனியாக பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உடனே பெண்கள் அனைவரும் அந்த இடத்தை விட்டு கிளம்பி சென்று விட்டனர். மக்கள் திலகம் நம்மிடையே என்ன தனியாக பேசப்போகிறார் என்று தெரியவில்லையே என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டிருந்தனர். பெண்கள் அனைவரும் சென்று விட்ட சிறிது நேரம் கழித்து ஆண்களிடம், இப்போது நீங்கள் சென்று வரலாம் என்று சொன்னார். உடனே ஒருவரை ஒருவர் முகத்தை பார்த்து கொண்டு, நம்மிடம் தனியாக பேச வேண்டும் என்று சொன்னார், ஆனால் எதுவும் பேசாமல் போய் வாருங்கள் என்று சொல்கிறாரே என்று எல்லோரும் ஒருவருக்கொரு நினைத்து கொண்டு ஏதும் பேசாமல் எழுந்து சென்று விடுகின்றனர். இதிலிருந்து நாம் என்ன தெரிய வரு நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், கூட்டம் முடிந்து அனைவரும் ஒன்றாக சென்றால் பஸ்ஸில் இடம் கிடைக்காமல் பெண்கள் அவதிப்படுவார்கள் என்று அவர் நினைத்திருக்கக்கூடும். அதனால் பெண்கள் அனைவரையும் முதலில் அனுப்பி வைத்துவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஆண்கள் அனைவரையும் அனுப்பி வைத்திருக்கின்றார். அப்படி ஒரு பெண்கள் மேல் அவர் மரியாதை வைத்திருந்தார். இது போன்றே இன்னொரு சம்பவம். ஒரு அறிஞரை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை மக்கள் திலகத்திற்கு ஏற்பட்டது. அப்பொழுது அந்த அறிஞர் எம்ஜிஆர் அவர்களிடம், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு அவர், நான் ஒரு ஆர்டிஸ்ட் என்று சொல்லியிருக்கிறார். அவர் ஆர்டிஸ்ட் என்று சொன்னவுடன் ஒரு பேப்பரை கொடுத்து, இதில் நீங்கள் ஏதாவது வரைந்து காட்டுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்பொழுது எம்ஜிஆர் அவர்கள், நான் ஒரு ஆர்டிஸ்ட் என்று சொல்லி அந்த பேப்பரை அவரிடம் திருப்பி கொடுத்தாராம். அதுபோன்று அவர் தான் யார் என்பதை வெளிப்படுத்தி கொள்ள விரும்பாத ஒரு மனிதர் என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. மிகவும் எளிமையானவர், மற்றவரை தன் கூட பயணிப்பவர்களை மிகவும் மதித்தவர். அதுதான் எம்ஜிஆர். நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது எம் மண்ணின் மகள் வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.